இன்று கடலூர் மாவட்டம் பெ.பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் சகோதரர் திரு எம் திருவாசகம், திருமதி டி சிவராணி அவர்களின் அன்பு மகன் குழந்தை டி எஸ் சர்வேஸ்வரன் அவர்களின் இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை டி எஸ் சர்வேஸ்வரன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மாமா, சகோதரி குந்தவை, சகோதரன் குலோத்துங்கன், எஸ் அமிர்தன், பி பி பவிஷா ஸ்ரீவதி குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கு எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துகள். அம்மாவுடைய ஐயாவுடைய எங்கள் இல்லத்தில் உள்ள அனைத்து சார்பாகவும் வாழ்த்துகள், வாழ்த்துகள். நீடோடி வாழ்க. இன்னைய தினத்தில் எங்களுக்கு உணவு அளித்ததுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி. அவருக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி. ஆண்டவர் ஏசப்பா உங்களை சுகமாகவும் சுக கை சுகப்படுத்தி வைப்பார். உடம்பு காரணங்கண்ணி இல்லாத உடம்பு கூட இருந்து வழி நடத்தி வருவார்.
நல்லா இருக்கணும், மகாராசனாக இருக்கணும், கணவன் காப்பாற்றாத என்று பதினாறாக இருக்கணும் ஆண்டவனே ஏசப்பா.
கிருபை நிறைந்த அன்பு தேவனுடைய மகனுக்கு, சர்வேஸ்வர மகனுக்கு, இந்த ஆசிரமத்தில் உள்ள ஏழை தாய்மார்கள் அனைவரும் உங்களை வாழ்க வாழ்கவென வாழ்த்துகிறோம். உங்கள்.
பிரார்த்தனையாக இருக்கணும். சாப்பாடு எங்களுக்கு வயிறார கொடுக்குறாரு. நல்லா இருக்கணும். பதினாறு பதினாறு.
பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று ரெண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு எம் திருவாசகம் சார், திருமதி டி சிவராணி மேம் அவர்களின் மகன் டி எஸ் சர்வேஸ்வரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்குவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குழந்தை டி எஸ் சர்வேஸ்வரன் அவர்கள் சீரும் சிறப்பாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா, சகோதரி குந்தவை, சகோதரன் லோத்தகன், எஸ் அமிர்தன், வி எஸ் பவிஷா, ஸ்ரீவதி குடும்பத்தினர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.